ஒருவேளை ஆண்டவர் தான் எனக்கு இந்த பலவீனத்தை கொடுத்திருப்பாரோ? தேவன் அப்படி ஒருவருக்கும் பலவீனத்தையும் வியாதியையும் கொடுக்கிறவர் அல்ல. இதுல நான் உறுதியா இருக்கிறேன். நீங்க எத்தனை பேர் உறுதியா இருக்கிறீங்க? கன்வின்ஸ் பண்றதுக்காக சில சத்தியத்தை அப்படி பேசிடலாம். எப்படி தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு போதிக்கிறதுக்காக இது என்ன பண்ணியிருக்கிறாரு, கொடுத்திருக்கிறார். இந்த நெருக்கம் உங்களுக்கு ஒரு சிச்சை, இந்த வியாதி உங்களுக்கு ஒரு சிச்சை. நான் சொல்றேன், சிச்சையை கொண்டு வியாதியை கொண்டு உங்களுக்கு போதிக்கிறதுக்கு ஆண்டவர் அவ்வளவு மோசமானவர் அல்ல. வியாதி உங்களுக்கு டீச் பண்ண முடியாது, வறுமை உங்களுக்கு டீச் பண்ண முடியாது. உங்களுக்கு டீச் பண்றதுக்கு அவர் கொடுத்த ஒரே ஒருத்தர் யார் தெரியுமா? பரிசுத்த ஆவியானவர். பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை கரெக்ட் பண்ணுவார். பரிசுத்த ஆவியானவரை விட பவரை நீங்க வியாதிக்கு கொடுக்காதீங்க. நிறைய பேர்கிட்ட இயேசு கேட்டார். இயேசு கிட்ட வந்த நிறைய பேர்கிட்ட ஆண்டவர் கேட்கறது என்னன்னா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறாய்? நீ என்ன பண்ணிட்டு இருக்க, என்ன பிரச்சனைன்னு கேட்கல, அடுத்தது என்ன நடக்கணும்னு சொல்லு. அவர் கடந்த காலத்திற்கானவர் அல்ல, அவர் எதிர்காலத்திற்கானவர், வருங்காலத்திற்கானவர். நீங்க காரணங்களை சொல்லியும் புலம்பியும் முறுமுறுத்தும் தேவனை மட்டுப்படுத்தாதீர்கள். இஸ்ரவேல் ஜனங்கள், வேதம் சொல்லுகிறது, கண்டினியூஸா வீட்டில் போய் படிச்சு பாருங்க, 78ஆம் சங்கீதம், கண்டினியூஸா தேவனை பரீட்சை பார்த்து இஸ்ரவேலின் தேவனை மட்டுப்படுத்தினார்கள்னு இருக்கு. ஒரு பெரிய அற்புதத்தை செஞ்சிருப்பார். அடுத்தது சொல்லுவான், இப்போ இங்க தண்ணி கொடுக்க முடியுமா? அடுத்தது கேட்பான், இங்க சாப்பாடு கொடுக்க முடியுமா? அடுத்தது கேட்பான், இங்க இறைச்சி கொடுக்க முடியும். தேவனை கண்டினியூஸா சோதிச்சு சோதிச்சு வேதம் சொல்லுது, அவரை மட்டுப்படுத்தினார்கள். They limited God. எவ்வளவு அற்புதமா உன்னை நடத்தி உன்னை சுதந்திரிக்க வைக்கணும்னு நினைச்சா சின்ன சின்ன பிரச்சனைக்கும் அவரை சோதிச்சு டெஸ்ட் பண்ணி அவரை மட்டுப்படுத்திட்டு, you have limited God. தேவனை மட்டுப்படுத்தி விட்டோம் எண்ணங்களினாலும் புலம்பலினாலும். வேதம் சொல்லுகிறது, இஸ்ரவேல் ஜனத்துல ஒரு தலைமுறை, ஒரு சந்ததி வனாந்தரத்துல செத்ததுக்கு காரணம் பிசாசு கிடையாது, தேவன் கிடையாது, முறுமுறுத்ததினாலே, அவிசுவாசத்தினாலே, முறுமுறுத்ததினாலே. Check your life. உங்க வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. கடந்ததையும் நடந்ததையும் இப்ப இருக்கிற பிரச்சனையும் நினைச்சு முறுமுறுக்கிறீங்களா, இல்ல நடக்க வேண்டிய மாற்றத்தை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறீர்களா? சொல்லட்டுங்களா? உங்க லைஃப்ல ஒரு மாற்றம் வரணும்னா நீங்க விரும்பாம நடக்காதுன்றேன். அவன் நீங்க விரும்பாம தேவனாலேயே உங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்ய முடியாது. பைபிள்ல ஒரு வசனம் இருக்கு, எரேமியா 29:11 வாசிங்க.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு.
எதை கொடுக்கும்படி?
எதிர்பார்த்திருக்கும் முடிவு.
யார் எதிர்பார்க்கணும்?
நான் எதிர்பார்ப்பதை எனக்கு கொடுக்கிறவர். நான் எதிர்பார்ப்பதை இல்லை பிரதர், கர்த்தருக்கு என்ன சித்தமோ அது கொடுக்கட்டும் அப்படின்னீங்கன்னா கர்த்தர் சித்தத்தெல்லாம் சொன்னால் தாங்க மாட்டீங்க. நீங்கள் அப்படி இருக்கணும்னு அவர் விரும்புகிறார். கர்த்தருடைய சித்தத்துக்கெல்லாம் லிமிட்டே கிடையாதுங்க. கர்த்தர் பட்சபாதம் இல்லாதவர். கர்த்தருடைய சித்தத்தை அறிஞ்சுக்கணும்னா யார் இருக்கிறதுலே பெஸ்டான உயரத்தில் இருக்கிறாங்களோ அதுதான் கர்த்தருடைய சித்தம்ன்ற. தேவனுடைய சித்த பல நேரத்தில் ஆண்டவரே உம்முடைய சித்தத்தின்படி இது உமக்கு சித்தமானால், இது உமக்கு சித்தமானால்னு தேவ சித்தத்தை சில பிரச்சனையோட கனெக்ட் பண்ண தான் நம்மளுக்கு தெரிஞ்சுக்குதே ஒழிய ஆசீர்வாதத்தோட கனெக்ட் பண்ண தெரில. ஒருவேளை நான் வியாதியினால இருப்பது ஆண்டவருக்கு சித்தமாக இருக்குமோ? யார் சொன்னது? நீங்க எந்த தேவனை பத்தி பேசுறீங்க? ஒருவேளை ஆண்டவர் தான் எனக்கு இந்த பலவீனத்தை கொடுத்திருப்பாரோ, ஆண்டவர் தான் எனக்கு இதை கொடுத்திருப்பாரோ? நான் சொல்றேன், ஆண்டவர் அப்படி ஒருத்தருக்கும் கொடுக்கிறவர் அல்ல. தேவன் அப்படி ஒருவருக்கும் பலவீனத்தையும் வியாதியையும் கொடுக்கிறவர் அல்ல. இதுல நான் உறுதியா இருக்கிறேன். நீங்க எத்தனை பேர் உறுதியா இருக்கிறீங்க? இதெல்லாம் நம்மளே கொண்டு வந்த என்னன்னா கன்வின்ஸ் பண்றதுக்காக சில சத்தியத்தை அப்படி பேசிடலாம். எப்படி தெரியுமா? ஆண்டவர் உங்களுக்கு போதிக்கிறதுக்காக இது என்ன பண்ணியிருக்கிறாரு? ஒரு சிச்சையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த நெருக்கம் உங்களுக்கு ஒரு சிச்சை, இந்த வியாதி உங்களுக்கு ஒரு சிச்சை. நான் சொல்றேன், சிச்சையை கொண்டு வியாதியை கொண்டு உங்களுக்கு போதிக்கிறதுக்கு ஆண்டவர் அவ்வளவு மோசமானவர் அல்ல. Disease cannot be your teacher. வியாதி உங்களுக்கு டீச் பண்ண முடியாது, வறுமை உங்களுக்கு டீச் பண்ண முடியாது. உங்களுக்கு டீச் பண்றதுக்குன்னு அவர் கொடுத்த ஒரே ஒருத்தர் யார் தெரியுமா? சத்திய ஆவியானவர் வரும்போது சகல சத்தியத்திலும் உங்களை நடத்துவார். பரிசுத்த ஆவியானவரை விட பவரை நீங்க வியாதிக்கு கொடுக்காதீங்க. உங்களை கரெக்ட் பண்ற ஒரு பரிசுத்த ஆவியானவர், பரிசுத்த ஆவியானவர் தான் உங்களை கரெக்ட் பண்ணுவார். ஸோ நிறைய நேரங்கள்ல நம்ம லைஃப்ல கஷ்டத்தோட தான், பிரச்சனையோட தான் நம்ம தொடர்பு படுத்துறோம் ஒழிய காட்ஸ் will என்னன்னு நீங்க பைபிள்ல படிக்கணும்னா பூமியின் உயர்ந்த ஸ்தானங்களில் வைப்பது தான் தேவ சித்தம். நீங்கள் ஒன்றிலும் குறைவுபடாமல் இருப்பது தேவ சித்தம். வாதை உங்கள் கூடாரத்தை அணுகாமல் இருப்பது தேவ சித்தம். பொல்லாப்பு உங்களுக்கு நேரிடாதது தேவ சித்தம். சத்ரு உங்களை அழிக்க முடியாமல் இருப்பது தேவ சித்தம். சத்துருக்களுக்கு முன்பாக பந்தியில் உட்கார்ந்திருப்பது தேவ சித்தம். ஏன் இதெல்லாம் தேவ சித்தமா கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது நமக்கு? பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் நான் உங்களை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பேன். தேவனுடைய சித்தம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள். மலை மேல் உள்ள பட்டணம். அப்ப நீங்க மலை மேல உயர்ந்திருக்கிறது தேவ சித்தம். ஆமென்.